Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 10th standard ஹிஸ்ட்ரியில் Lesson 8 தேசியம் காந்திய காலகட்டம் அப்படின்ற லெசன். இந்த லெசனில் வந்து தேர்ட் பார்ட் நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பார்ட் போட்டாச்சு, பார்த்துட்டு இது பாருங்கள். ஓகேவா? பார்க்கலாம் வாங்க. இதுலேருந்து தேர்ட் பார்ட், இரண்டாம் உலகப் போரின் போது தேசிய இயக்கம் எப்போனா 1939லேருந்து 45 வரைக்கும் இரண்டாம் உலகப் போகிறப்ப தேசிய இயக்கம் எப்படி இருந்துச்சு பார்க்கலாம். காந்தியோட வேட்பாளர் வந்து பட்டாபி சீதாராமையா, அவரை வந்து தோற்கடிச்சு 1939ல் சுபாஷ் சந்திர போஸ் வந்து காங்கிரஸ் தலைவரானார். ஓகேவா? ஆனால் காந்தி வந்து மறுத்தார். அதனால் சுபாஷ் சந்திர போஸ் வந்து பதவி விலகி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கிட்டார். ஓகேவா? காந்தியோட வேட்பாளர் பட்டாபி சீதாராமையா, ஆனால் அவரை தோற்கடித்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து தலைவரானார் 1939ல். அதுக்கு காந்தி மறுத்ததும் சுபாஷ் சந்திர போஸ் வந்து தனியாக பதவி விலகி போய் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தொடங்கினார். சரியா? நாஜிக்கள் சோவியத் யூனியன் மீது தாக்குதல் நடத்தியதை அடுத்து அதை வந்து மக்களின் போர் அப்படின்னு சொல்லிட்டு பொது உடைமைவாதிகள் வந்து அழைச்சாங்க. பிரிட்டிஷாருக்கு வந்து ஒத்துழைப்பு நல்கினாங்க. நாஜிக்கள் வந்து சோசியல் யூனியன் மீது தாக்குதல் நடத்தினதை அடுத்து அதை வந்து மக்களோட போர் அப்படின்னு சொல்லி பொது உடைமைவாதிகள் அழைச்சாங்க. பிரிட்டிஷாருக்கு ஒத்துழைப்பு நல்கினாங்க. அதன் முடிவாக 1942ல் பொது உடைமை கட்சி மீதான தடை வந்து விலகி கொள்ளப்பட்டுச்சு. ஓகேவா? வகுப்புவாதம் அடுத்தது. முஸ்லீம் லீக்கை வந்து காங்கிரஸ் வந்து இந்து அமைப்பு அப்படின்னு சொல்லுச்சு. ஓகேவா? முஸ்லீம் லீக் வந்து காங்கிரஸை என்ன சொல்லுச்சு அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியை இந்து அமைப்பு அப்படின்னு முஸ்லீம் லீக் கூப்பிட்டுச்சு. முஸ்லீமுக்கு வந்து ஒரு பிரதிநிதியாக தாய் மட்டுமே விளங்குவதாக அது தெரிவித்தது. இந்து வந்து மகாசபா, இந்து மகாசபா, ராஷ்ட்ரிய ஸ்வயம் சேவக் சங் RSS இது எல்லாமே வந்து முஸ்லீமுக்கு எதிரான நிலைப்பாடை கொண்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவர் யாருன்னா ரஹமத் அலி. 1933ல் பஞ்சாப், காஷ்மீர், வடமேற்கு எல்லை மாகாணம், சிந்து, பலுச்சிஸ்தான் இது எல்லாத்தையும் சேர்த்து பாகிஸ்தான் உருவாக்குற எண்ணத்தை வெளிப்படுத்தினார். யார்? கேம்பிரிட்ஜ் பள்ளி மாணவர் ரஹமத் அலி. 1933ல் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து பாகிஸ்தான் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தி வந்த முகமது இக்பால் வந்து அவரோட நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டு முஸ்லீமுக்கு தனிநாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் செஞ்சார். ஆனால் வந்து INC Gandhi, Nehru, Patel அப்புறம் எல்லாரும் வந்து நாட்டை வந்து ரெண்டாக பிரிக்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது மாதிரி பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு வழிவகுத்த நடவடிக்கை. ஃபஸ்ட்டு தனிநபர் சத்தியாகிரகம். 1940 ஆகஸ்டில் அரச பிரதிநிதி வந்து லின்லித்கோ இருந்தார். அவர் ஒரு சலுகை வழங்க முன் வந்தார்.
ஓகேவா? தன்னாட்சி தகுதி வந்து இந்தியர்களோட ஆதரவில் கொடுக்குறாங்க. ஓகேவா? தன்னாட்சி தகுதி கொடுக்குறோம், இந்தியர்களோட ஆதரவு பெற்றதுக்காக அவர் இந்த மாதிரி ஒரு சும்மா ஏமாத்துகிற மாதிரி ஒரு சலுகையை அறிவிக்கிறாரு. ஓகேவா? உலக போகிறப்ப. ஆனால் காங்கிரஸ் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஏற்றுக்கலை. அதுக்கப்புறம் வரையறைக்கு உட்பட்ட சத்தியாகிரக போராட்டம் காந்தி வந்து பண்ணார். ஒரு சிலர் மட்டும் அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஓகேவா? 1940 அக்டோபர் 17 வினோபா பாவே வந்து சத்தியாகிரக போராட்டத்துக்கு இது பண்ணார். முதன் முதலாக அவர் ஆரம்பிக்கிறார். 25,000க்கும் அதிகமாக மக்கள் வந்து கைது அந்த போராட்டத்தில். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கிரிப்ஸ் தூதுக்குழு வர்றது. இது எல்லாமே காரணமாக இருக்குது. கிரிப்ஸ் தூதுக்குழு, அப்புறம் வந்து தனிநபர் சத்தியாகிரகம், இது எல்லாம் சேர்ந்து தான் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு வழிவகுக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு எது வழிவகுக்குது? கிரிப்ஸ் தூதுக்குழு. 1942 மார்ச் 22 சர் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ் தலைமையில் ஒரு தூதுக்குழு பிரிட்டிஷ் அரசு அனுப்புது. ஓகேவா? சர் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ் வந்து கேபினெட் அமைச்சராக இருந்திருக்காரு. அந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவோட அறிக்கை, அந்த குழு போணுச்சுல அதோட அறிக்கை, போருக்கு பிறகு வந்து தன்னாட்சி, அதாவது டொமினியன் தகுதி வழங்குறது, பாகிஸ்தான் உருவாக்க கோரிக்கை ஏற்கும் விதமாக வந்து இந்திய இளவரசர்கள் வந்து பிரிட்டிஷாரோட தனி ஒப்பந்தத்தை கையெழுத்திடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. போரின் போது பாதுகாப்புத்துறை பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து அந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவோட அறிக்கையாக இருந்துச்சு. காங்கிரஸ், முஸ்லீம் லீக் ரெண்டுமே வந்து இந்த திட்ட அறிக்கையை நிராகரிச்சிருச்சு. காங்கிரஸும் சரி முஸ்லீம் லீக்கும் சரி இதை வந்து நிராகரிச்சிருச்சு. இதை வந்து திவாலாகும் வங்கியில் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லி காந்தி வந்து இந்த திட்டங்களை கூப்பிடுறாரு. அவர் என்ன சொல்கிறார் காந்தி? திவாலாகும் வங்கியில் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லி இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு அறிக்கையை சொல்கிறார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு காந்தியடிகள், மூணாவதாக வந்து காந்தியடிகள் செய் அல்லது செத்து மடி முழக்கம் சொல்கிறார். செய் அல்லது செத்து மடி அப்படின்னு சொல்லி காந்தி சொல்கிறார். 1942 ஆகஸ்ட் 8 அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வந்து வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்துக்கு வித்துடுச்சு. இந்தியாவில் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு உடனடியாக வந்து முடிவு கட்ட வந்து கோரிக்கை வச்சுச்சு. ஓகேவா? வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் மூலமாக. நெக்ஸ்ட்டு செய் அல்லது செத்துமடி அப்படின்ற முழக்கத்தை வந்து காந்தி வந்து வெளியிட்டார். நாம் வந்து நமது முயற்சியின் விளைவாக இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் பெற்று தரணும், அல்லது வந்து நாம் வந்து நமது அடிமைத்தனத்துக்கான உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காந்தி சொல்கிறாரு. அடுத்த நாள் காலைல 9 ஆகஸ்ட் 1942 அன்னைக்கு காந்தியடிகளும் காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாரும் வந்து கைது செய்யப்பட்டாங்க, அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை இது பண்ணதும். நெக்ஸ்ட்டு அடுத்தது என்னென்னா சம தர்மவாத சோசியலிச தலைவர்கள் பங்கு பணி. யார் யார் சமதர்மவாத சோசியலிச தலைவர்கள்? காந்தி, அப்புறம் அதை காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாரையும் சிறையில் பிடிச்சி அடைச்சிட்டாங்க. இதுக்கு வந்து சமதர்மவாதிகள் தலைமை யார் யாருன்னா வந்து ஜெயபிரகாஷ் நாராயணன், ராமானந்த் மிஸ்ரா இவங்க எல்லாரும் வந்து திரைமறைவு வேலைகளில் ஈடுபடுறாங்க. ஓகேவா? அதாவது ஒளிஞ்சிருந்து வேலை பார்க்குறாங்க. அருணா ஆசிப் அலி வந்து பெண் தலைவர்கள், அவங்களும் முக்கிய பணியாக இருக்காங்க. உஷா மேத்தா நிறுவன காங்கிரஸ் வானொலி வந்து திரைமறைவில் இருந்தபடியே 1942 நவம்பர் மாதம் வரைக்கும் வெற்றிகரமாக செயல்பட்டுச்சு. ஓகேவா? யாரோடது? உஷா மேத்தாவோடது. காந்தி வந்து 1943 பிப்ரவரி 21 அன்னைக்கு உண்ணாவிரதத்தை தொடங்குறாரு. 1944இல் காந்தியடிகள் வந்து சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மக்களோட வழிபாடு. இந்தியாவோட பல பகுதியில் வந்து அங்கங்கே வந்து வன்முறை ஆர்ப்பாட்டம் நடக்குது. பிரிட்டிஷ் அடையாளம் மீது மக்கள் வந்து தாக்குதல். அப்புறம் மதராஸ்லேருந்து தீவிரமாக வந்து அது வந்து பரவுது. சதாரா, ஒரிசா, அதாவது தற்போது ஒடிசான்னு சொல்கிறோம்ல அது, பீகார், ஐக்கிய மாகாணங்கள், வங்காளம் இந்த இடங்கள்லாம் வந்து இணை அரசுகள் நிறுவப்படுது. 7000 பேர் கொல்லப்படுறாங்க. 60,000க்கும் மேலே சிறையில் அடைக்கப்படுறாங்க. சுபாஷ் சந்திர போஸும் சதாரா, ஒரிசா, அதாவது ஒடிசா, பீகார், ஐக்கிய மாகாணங்கள், வங்காளம் இங்கெல்லாம் வந்து இணை அரசுகள் நிறுவப்பட்டுச்சு. 7000 பேர் கொல்லப்பட்டாங்க. 60,000க்கும் மேலே சிறையில் அடைக்கப்பட்டாங்க. சுபாஷ் சந்திர போஸும் இந்திய தேசிய இராணுவமும். நெக்ஸ்ட்டு அதுதான் அந்த டாபிக். நெக்ஸ்ட்டு வந்து சுபாஷ் சந்திர போஸும் இந்திய தேசிய இராணுவமும்னு ஒரு டாபிக். காங்கிரஸை விட்டு விலகுனதுக்கப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் வந்து வீட்டுக்காவலில் வச்சுருந்தாங்க அவரை. 1941 மார்ச்சில் அவரோட இல்லத்துலேருந்து நாடகத்தனமாக, அதாவது மாறு வேஷம் அணிஞ்சு தப்பிச்சு ஆப்கானிஸ்தானுக்கு போயிட்டார். முதல்ல அவர் வந்து சோவியத் யூனியன் ஆதரவு பெற நினச்சாரு. ஆனால் சோவியத் யூனியன் பிரிட்டிஷோட கை கோத்தாங்க. முதல்ல வந்துட்டு அவர் சோவியத் யூனியன் ஆதரவு பெறணும் அப்படின்னு நினச்சாரு. ஆனால் வந்து சோவியத் யூனியன் வந்து பிரிட்டிஷோட கை கோத்துட்டாங்க. அதனால் வந்து ஜெர்மனிக்கு போயிட்டார். ஓகேவா? 1943 பிப்ரவரியில் நீர்மூழ்கி கப்பல் மூலமாக ஜப்பான் போனார் சுபாஷ் சந்திர போஸ். இந்திய தேசிய இராணுவத்தோட கட்டுப்பாட்டை வந்து கையில் எடுத்தார். அதாவது இவர் வந்து இங்கேருந்து ஜப்பான் போய் ஐஎன்சி இருக்குல்ல, இந்திய தேசிய இராணுவம், அதை வந்து அவரோட கட்டுப்பாட்டில் எடுத்தார். இந்திய தேசிய இராணுவத்தை வந்து ஆசாத் ஹிந்து ஃபௌஜ்னு சொல்லுவாங்க. அதை வந்து யார் உருவாக்குனது அப்படின்னா ஜென்ரல் மோகன் சிங் தான் உருவாக்குனார். அதை தான் இவர் போய் கட்டுப்பாட்டில் எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து இது கேப்டன் லக்ஷ்மி செகலால் நடத்தப்பட்டுச்சு. ஃபஸ்ட்டு மோகன் சிங் தான் உருவாக்குனார், ஜென்ரல் மோகன் சிங். அதை வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு லக்ஷ்மி செகல் தான் வந்து நடத்துனாங்க. இது வந்து காந்தி பிரிகேட், நேரு பிரிகேட்டுன்னு சொல்லிட்டு வந்து பெண்கள் பிரிவாக வந்து, அதாவது ஆக்சுவலி இதை வந்து காந்தி பிரிகேட், நேரு பிரிகேட்னு பிரிச்சிருக்காங்க. இன்னொன்று வந்து பெண்கள் பிரிவு, அது வந்து ராணி லக்ஷ்மி ராய் பிரிகேட் அப்படின்னு சொல்லிட்டு மூணாக வந்து பிரிச்சிருக்காங்க. அந்த கேப்டன் லக்ஷ்மி செகல் வந்து நடத்தினப்ப சுபாஷ் சந்திர போஸ் வந்து மறுசீரமைப்பு பண்ணியிருக்காரு இதை. சுபாஷ் சந்திர போஸ் வந்து சிங்கப்பூரில் சுதந்திர இந்தியாவோட தற்காலிக அரசாங்கத்தை நிறுவினார். தில்லிக்கு புறப்பட, அதாவது தில்லி சலோ அப்படின்ற முழக்கம் வந்து சுபாஷ் தான் வந்து வெளியிட்டார்.
ஜப்பான் வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்திய தேசிய இராணுவம் முன்னேறது தடைப்பட்டுச்சு. சுபாஷ் சந்திர போஸ் வந்து பயணம் செஞ்ச விமானம் விபத்துக்குள்ளாதனால சுதந்திரத்திற்கு போராடிய அவரோட தீவிர பணிகள் வந்து முடிஞ்சிருச்சு. இந்திய தேசிய இராணுவ அதிகாரிகள் வந்து கைது செய்யப்பட்டாங்க. செங்கோட்டையில் அவங்கள வந்து விசாரணைக்கு வச்சாங்க. ஓகேவா? பிரிட்டிஷ் வந்து இந்திய தேசிய இராணுவ அதிகாரிகளை கைது செஞ்சு செங்கோட்டையில் விசாரணைக்கு வச்சாங்க. காங்கிரஸ் அமைச்ச பாதுகாப்புத்துறை கமிட்டி, அதாவது நேரு, தேஜ் பகதூர் சாப்ரு, புலாபாய் தேசாயி, ஆசப் அலி இவங்கெல்லாம் உள்ளடக்கியதாக இருந்துச்சு. காங்கிரஸோட பாதுகாப்புத்துறை கமிட்டியில் இவங்கெல்லாம் இருந்தாங்க. இந்திய தேசிய இராணுவத்தோட அதிகாரிகளுக்கு எதிரான குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் பொதுமக்கள் வந்து அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக அவங்க வந்து விடுதலை செய்யப்பட்டாங்க. நெக்ஸ்ட்டு விடுதலையை நோக்கி ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி. ஃபஸ்ட்டு 1946 பிப்ரவரியில் பம்பாயில் ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள் வந்து கிளர்ச்சி செஞ்சாங்க. சுமார் 20,000க்கும் மேற்பட்ட மாலுமிகள் வந்து அதில் ஈடுபட்டிருந்தாங்க. இதே மாதிரி வந்து ஜபல்பூரில் இருந்த இந்திய விமானப்படை வந்து இந்திய சமிக்கை, அதாவது சிக்னல் படை ஆகியவற்றிலும் வேலைநிறுத்தம் நடந்துச்சு. தென்கிழக்கு ஆசியாவில் ஜப்பான்டேருந்து பிரிட்டிஷார் வந்து சரணடைந்தது ஏகாதிபத்திய ஆட்சிக்கு வந்து பேரிடியாக அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சுதந்திரம் பற்றிய பேச்சுவார்த்தை நடந்துச்சு சிம்லா மாநாட்டில். 1945 ஜூன் 14 வேவல் திட்டம் அறிவித்தார். இந்து முஸ்லீம் சம எண்ணிக்கையில் இடம்பெற்ற ஒரு இடைக்கால அரசுக்கு வகை செய்யப்பட்டுச்சு. சிம்லா மாநாட்டில் காங்கிரஸ் முஸ்லீமுக்கும் ஒரு ஒப்பந்தம் வந்து எட்ட முடியலை. காங்கிரஸுக்கும் முஸ்லீம் லீக்கும் ஒரு ஒப்பந்தம் வந்து எட்ட முடியலை. ஓகேவா? ஏன்னா வந்து ஜின்னா வந்து எல்லாத்தையும் கேட்டார். அதனால் வந்து சிம்லா மாநாடு சரியாக முடியலை. 1946ஆம் ஆண்டு வந்து தொடக்கம். அப்போ வந்து மாகாண தேர்தல் பொது தொகுதியில் பெரும்பாலான வந்து காங்கிரஸ் தான் ஜெயிச்சிச்சு 1946 ஆம் ஆண்டு தொடக்கத்தில். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அமைச்சரவை தூதுக்குழு. பிரிட்டன் தொழிற்கட்சி வந்து வெற்றி. கிளெமெண்ட் அட்லி வந்து பிரதம மந்திரியாக பொறுப்பேற்கிறார் அங்கே பிரிட்டனில். ஓகேவா? Pethick Lawrence, Sir Stafford Cripps, AV Alexander இவங்க எல்லாரும் அடங்கின அமைச்சர்கள் தூதுக்குழுவை இந்தியாவுக்கு வந்து அனுப்புனாங்க. முஸ்லீம்கள் வந்து பெரும்பான்மையாக இல்லாத மாகாணங்கள் வந்து வடமேற்கில் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக உள்ள மாகாணங்கள். ஓகேவா? மற்றும் வடகிழக்கில் முஸ்லீம் வந்து பெரும்பான்மை உள்ள மாகாணம்னு சொல்லி மூணாக வந்து பிரிக்கிறாங்க. அதாவது முஸ்லீம் அதிகமாக இல்லாத மாகாணம், முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற மாகாணம், அந்த மாதிரி வந்து மூணாக வந்து பிரிக்கிறாங்க. ஓகேவா? மாகாணம் பிரிக்கிறது வந்து தற்காலிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி விரும்பினப்ப முஸ்லீம் லீக் வந்து அது ஒரு நிரந்தர அமைப்பாக இருக்கணும்னு சொல்லுச்சு. அதாவது மாகாணம் பிரிக்கிறது வந்து காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுது, தற்காலிகமாக இருக்கட்டும்னு சொல்லுது. ஆனால் முஸ்லீம் லீக் வந்து அது நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நேரடி நடவடிக்கை நாளுக்கு முஸ்லீம் லீக் அழைப்பு விடுக்கிறது. நேரடி நடவடிக்கை நாளுக்கு முஸ்லீம் லீக் வந்து அழைப்பு.
காங்கிரஸ் வந்து ஒரு முஸ்லீம் உறுப்பினர் நியமிச்சிச்சு. காங்கிரஸ் என்ன பண்ணுது? ஒரு முஸ்லீம் உறுப்பினரை நியமிக்குது. அடுத்து வந்து காங்கிரஸ் முஸ்லீம் லீக் கட்சி இடையே வந்து கருத்து வேறுபாடு நிலவுச்சு. ஓகேவா? காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்க? ஒரு முஸ்லீம் உறுப்பினர் நியமித்ததும் ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு வந்துருச்சு. 1946 ஆகஸ்ட் 16 நேரடி நடவடிக்கையினால ஜின்னா வந்து அறிவிக்கிறார். 1946 ஆகஸ்ட் 16 நேரடி நடவடிக்கையினால ஜின்னா வந்து அறிவிக்கிறார். நேரடி நடவடிக்கையினால் அறிவித்ததும் இந்து முஸ்லீம் மோதலாக அது உருவெடுத்துச்சு. இது வந்து நவகாளி மாவட்டம் வந்து மிக மோசமாக அதில் பாதிப்படைஞ்சிச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மவுண்ட் பேட்டன் திட்டம். நேரு தலைமையில் இடைக்கால அரசு வந்து 1946 செப்டம்பரில் அமைக்கப்பட்டுச்சு. முஸ்லீம் லீக் வந்து இந்த இடைக்கால அரசில் 1946 அக்டோபரில் சேர்ந்துச்சு. அதோட பிரதிநிதியாக லியாக்கத் அலிகான் வந்து நிதி உறுப்பினராக ஆக்கப்பட்டார். 1948 ஜூனில் அதிகார மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு 1947 பிப்ரவரியில் கிளமண்ட் அட்லி அறிவித்தார். 48 ஜூனில் அதிகார மாற்றம் ஏற்படும்னு சொல்லி 47 பிப்ரவரியிலேயே கிளமண்ட் அட்லி அறிவித்தார். மவுண்ட் பேட்டன் பிரிவு வந்து இந்தியாவுக்கு அரச பிரதிநிதியாக அனுப்பப்பட்டார். மவுண்ட் பேட்டன் பிரபு இருக்கார்ல, அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து அரச பிரதிநிதியாக அனுப்பப்பட்டார். 1947 ஜூன் 3 மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த மவுண்ட் பேட்டன் திட்டத்தோட அம்சங்கள் என்னென்னா, இந்தியா பாகிஸ்தானுக்கு பிரிட்டனோட தன்னாட்சி தொகுதி, அதாவது டொமினியன் அப்படின்ற தகுதியோட அதிகார மாற்றம் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறது ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து சிற்றரசுகளை வந்து இந்தியா அல்லது பாகிஸ்தானில் சேரணும் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு வந்து ராட்க்ளிப் பிரபுவோட தலைமையில் எல்லைகளை நிர்ணயிக்கும் ஆணையம் அமைக்கப்பட்டு அதிகார மாற்றத்துக்கு பிறகு வந்து இந்த ஆணையத்துக்கிட்ட வந்து முடிவு வந்து அறிவிக்கப்படும் அப்படின்றது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பஞ்சாப் மற்றும் வங்காள சட்ட பேரவைகள் வந்து அவைகள் பிரிக்கப்பட வேண்டுமா அப்படின்றது பற்றி வாக்கெடுப்பு நடக்கிறது. நெக்ஸ்ட்டு விடுதலையும் பிரிவும். நெக்ஸ்ட்டு வந்து விடுதலையும் பிரிவினையும். 1947 ஜூலை 18, 1947 ஜூலை 18 பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் வந்து இந்திய விடுதலை சட்டம் இயற்றுச்சு. இந்தியாவோட மீதான ஆங்கில ஏகாதிபத்தியத்திற்கு இறையாண்மையை வந்து இந்த சட்டம் வந்து ரத்து செஞ்சிச்சு. ஓகேவா? 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா வந்து விடுதலை அடைஞ்சிச்சு. இதோட அவ்வளோதான். இந்த லெசனுக்கான வீடியோ முடிஞ்சது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் லெசனில் பார்க்கலாம். பாய்.